MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
பல மாநிலங்களில் இந்தியா கூட்டணி வந்து முழுமை அடையவில்லை அப்படின்ற பார்வையை வெளிப்படுத்தியிருக்கீங்க. பேரளவுக்கு தான் ஒரு கூட்டணின்ற பார்வையை வெளிப்படுத்திருக்கீங்க. தொடர்ந்து நம்முடைய பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள் இணைந்திருக்கார். வணக்கம் திரு கோட்டீஸ்வரன். இந்தியா கூட்டணி க கடினப்பட்டு கஷ்டப்பட்டு உருவாக்கப்பட்ட கூட்டணி. இவர் வருவாரா, அவர் வருவாரா, மம்தா வருவாரா, கெஜ்ரிவால் வருவாரான்னு அனைவரும் அழைத்து வரப்பட்ட கூட்டணி. இது ஒரே நாளில் முறிந்திருக்குன்னு பார்க்கணுமா, இல்லை வந்து இது வந்து பேச்சுவார்த்தையில ஒரு டாக்டிஸ், இப்போ முறிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் சமாதானம் தொடரும் அப்படின்னு பார்க்கணுமா?
வணக்கம்ங்க.
ம்
அதாவது இது வந்து இனிஷியலா தலைப்பு செய்தியில பார்க்கும்பொழுது இந்தியா கூட்டணிக்கு ஒரு நெருக்கடின்ற மாதிரி இருக்கும். பட் ஆனா இது இந்திய கூட்டணிக்கு நெருக்கடி கிடையாது, காங்கிரஸ் கட்சிக்கு தான் நெருக்கடி.
ம்
இதை நான் எப்படி பாக்குறேன்னா ஸ்ட்ரைக் ரேட் மூலயமா பாக்குறேன். காங்கிரஸ் கட்சி டு பிஜேபி ஸ்ட்ரைக் ரேட்டுன்னு பார்க்கும்போது காங்கிரஸ் வந்து நிறைய இடத்துல தோக்குது.
ம்
இதே ரீஜனல் பார்ட்டிஸ் அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளோட பாஜக போட்டியிடும் போது என்னன்னா ரீஜனல் கட்சிகள் அதிகமா வெற்றி பெறுது. அப்ப காங்கிரஸ் கூட்டணிக்கு காங்கிரஸ் கட்சிக்கு இது ஒரு பின்னடைவுனா ஆமாம், காங்கிரஸ் கூட்டணிக்கு ஒரு பின்னடைவு. பட் இந்திய கூட்டணின்னு வரும்போது அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற கட்சிகளே தேர்தலில் போட்டியிடும் போது அதிக சீட்ல அவங்க நிற்கும் பொழுது என்ன ஆகும்னா பாஜகவுக்கு கிடைக்கக்கூடிய அந்த எண்ணிக்கை குறையும். அப்ப அந்த எண்ணிக்கை குறையும் போது நாளை பின்ன ஒரு கூட்டணின்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா இந்த இந்திய கூட்டணி கட்சிகள்னு வரும்பொழுது காங்கிரஸ் கொஞ்சம் வந்து சமாதானமா போகுது இல்ல அடங்கி போகுது அப்படின்ற மாதிரி அந்த பிரச்சனைகள் வரும்போது இது வந்து அந்த கூட்டணிக்கு வந்து வந்து சேரும். இப்ப என்னதான் வந்து நாங்க அந்த கூட்டணியில இருந்து வெளியில போயிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் கூட ஜெயராம் ரமேஷ் என்ன சொல்றாரு, காங்கிரஸ் திரிணாமுல் காங்கிரஸ் அல்லாத ஒரு கூட்டணி இருக்காதுன்றாரு. அதே மாதிரி மம்தா பானர்ஜியும் என்ன சொல்றாங்கன்னா நாங்க இவ்வளவுதான் சீட்டு கொடுக்க முடியும்னு நினைச்சோம், அதை தாண்டி அவங்க கேக்குறாங்க, அதனால கூட்டணி இல்லை, ஆனா நான் இந்திய கூட்டணியில நான் இன்னும் தொடருவேன், காங்கிரஸோட தொகுதி பங்கீடு இல்லை, ஆனா கூட்டணியில இருக்கிறேன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி நிதிஷ்குமார வந்து ஒற்றை இலக்குல தான் பீகார்ல தருவேன்றாங்க. இது எல்லாமே வந்து எங்க இருந்து இது ஜாஸ்தி ஆகுதுன்னா ஆல்ரெடி காங்கிரஸ்க்கு இந்த நெருக்கடி இருந்தது. எப்ப ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தலில் அவங்க வந்து நாலு இடத்துல தோத்துட்டு வெறும் ஆந்திரால ஒண்டி தெலுங்கானால ஒண்டி ஜெயிச்சாங்களோ அப்பவே இதெல்லாம் வரும்ன்றது ஒரு ஒரு கணக்கு. அந்த கணக்கு பிரகாரம் தான் போகுது. காங்கிரஸை வந்து இன்னும் பல்ல பிடித்து பார்ப்பார்கள் கூட்டணி கட்சியில இருக்கவங்க. இன்னும் சுருக்கமா சொன்னா உத்தரப்பிரதேசலயுமே பாத்தீங்கன்னா சமாஜ்வாடி பார்ட்டி வந்து மத்திய பிரதேசல கொஞ்சம் சீட்டுகள் கிடைச்சப்போ காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் கொடுக்கல. குறிப்பா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா மாநில முதல்வர் வேட்பாளரா இருந்தவங்க அந்த மாதிரி கமல்நாத் போன்ற தலைவர்கள்லாம் வந்து சமாஜ்வாடி கட்சியை ரொம்ப வந்து ஓரங்கட்டினார்கள். அந்த கோபம் இருக்கும். அதே நேரத்துல சமாஜ்வாடி என்ன நினைக்கும்னா காங்கிரஸ்க்கு கொடுத்த அந்த சீட்டு எண்ணிக்கை குறையுது, ஏன்னா வந்து ராகுல் காந்தியே உத்தரப்பிரதேசல தோத்துருக்கிறார். அப்ப இந்த சூழ்நிலையில நம்மளே களத்தை பார்த்துக்குவோம், நம்ம எண்ணிக்கை நம்பர் வந்துட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் காங்கிரஸ் வந்து ஒரு ரீஜனல் கட்சியா கூட சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. இது வந்து பிராக்டிக்கலா உங்களுக்கு தலைப்பு செய்தியில பார்க்கும்போது காங்கிரஸ்க்கு ஒரு பின்னடைவு, இந்தியா கூட்டணியில ஒரு சர்ச்சையா விரிசலா பாஜக
இல்ல, காங்கிரஸ் இல்ல, அதே போல காங்கிரஸ் வந்து இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள்ல அவங்க ஐக்கிய முற்போக்கு கூட்டணியா இருந்தப்பவும் சரி, அதற்கு முந்தைய அனுபவங்களும் இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த கூட்டணியை ஒருங்கிணைப்பதுல மம்தா பானர்ஜியா இருக்கட்டும், நிதிஷா இருக்கட்டும், முதலமைச்சர் திரு ஸ்டாலினா இருக்கட்டும், இவங்களுடைய பங்களிப்பும் இருக்குல்ல. ஸோ இது உடஞ்சு போக விட்டுருவாங்களான்ற கேள்வி இருக்குல்ல.
இல்லைங்க, இது உடஞ்சி போக விட மாட்டாங்க. காரணம் என்னன்னா, இந்த எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து பாஜக கட்சியால் பாதிப்பு உள்ளாக இருக்கவங்க. இவங்க மீது எல்லார் மீதையும் வந்து அமலாக்கத்துறை வழக்குகள் இருக்கு, இன்கம் டாக்ஸ் வழக்குகள் இருக்கு, அதுக்கப்புறம் பல்வேறு கேஸ் எல்லாம் வந்து பெண்டிங்ல இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது என்னன்னா, எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற அந்த விஷயத்துல தேர்தலுக்கு பின்னாடி ஒருவேளை இந்திய கூட்டணிக்கு நம்பர்ஸ் நிறைய வந்துருச்சுன்னா அப்போ வந்து இவங்க எல்லாம் ஒன்று சேருவாங்க, ஒரே ஒரு இதுல வந்துருவாங்க. இப்ப என்ன என்னை பொறுத்தவரையிலும் வந்து இது தலைப்பு செய்தியா பாத்தீங்கன்னா இது தலைப்பு செய்தி. காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பின்னடைவுனா ஆமா பின்னடைவு, ஆனா இந்திய கூட்டணிக்கு இது ஒரு நல்ல முடிவு. காரணம் என்னன்னா, மம்தா பானர்ஜி அவர்கள் தேர்தல் வியூகத்தை சரியா எடுக்கக்கூடியவங்க. அங்க நீங்க காங்கிரஸ்க்கு அதிக சீட்டு கொடுத்துட்டு அந்த சீட்டு தோத்து போச்சு. அதே மாதிரி கடந்த காலத்துல நம்ம பார்த்திருக்கிறோம், காங்கிரஸ் கட்சியில ஜெயிச்சுட்டு அவங்க பாஜகவுக்கு கொல்ல போற வழியில போவாங்க, இல்ல ரிசார்ட் பாலிடிக்ஸ் எல்லாம் நடக்கும். இதே திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அவங்க போய் மாற்றுக் கட்சியில சேர்றது கிடையாது. அப்படி இருக்கும்போது மேக்சிமம் வந்து எந்த பார்ட்டி எங்க ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த பார்ட்டி அங்க நின்று அதிக சீட்டு வாங்குறதா இந்திய கூட்டணிக்கு ஓவராலா வந்து நல்லது.
ஓகே, நன்றி திரு கோட்டீஸ்வரன். இது வந்து காங்கிரசுக்கான நெருக்கடி தான், இந்தியா கூட்டணிக்கான நெருக்கடி இல்லைன்ற பார்வைகளையும் வெளிப்படுத்தியிருக்கீங்க. காங்கிரஸ் விசஸ் பிஜேபி, காங்கிரஸ் அதே போல பிஜேபி விசஸ் மாநில கட்சிகள், இந்த ஸ்ட்ரைக் ரேட் என்ன அப்படின்ற கேள்வியும் ஏற்படுத்தியிருக்கீங்க. இணைந்ததற்கு நன்றி. இந்த மம்தா பானர்ஜியோட இந்த முடிவு இந்தியா கூட்டணியில சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறதா, சமாதான முயற்சிகள் தொடர்கிறதா, அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்னன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மேற்கு வங்கத்தை தொடர்ந்து மற்ற மாநிலங்களில், குறிப்பாக பீகார், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் காங்கிரசுக்கு எத்தனை இடங்கள், இப்போ மேற்கு வங்கம் மாதிரியான நெருக்கடியான சூழல் காங்கிரசுக்கு ஏற்பட்டிருக்கிறதா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது அரசியல் அரங்கத்தில். தொடர்ந்து சமாதான முயற்சிகளில் ஈடுபடுவோம் அப்படின்னு இருக்காங்க. மம்தா பானர்ஜி இல்லாமல் இந்தியா கூட்டணி இல்லை அப்படின்னு காங்கிரஸ் அறிவித்திருக்கிறது. அடுத்த நகர்வு என்ன பொறுத்திருந்து பார்க்கலாம்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.